மூட பழக்கம், இணை வைக்கிறது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாத காரியம், இதெல்லாம் பெற்றோர்களுக்கு என்ன செய்யக்கூடாது, நம்ம கட்டுப்படக்கூடாது. நீ செய்யறது தவறு, தவறம்மா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எடுத்து சொல்லிடணும். மற்றபடி என்ன செய்யணும், அப்ப அவங்களே பிரிச்சு பார்ப்பாங்க, இறை விஷயத்துல கரெக்டா இருக்கிறான், நம்ம கிட்ட அன்பா இருக்கிறானே, அப்ப அந்த கொள்கையெல்லாம் உறுதியா இருக்கிறாங்கிறத பெற்றோர்கள் அழகா புரிந்து கொள்வாங்களே. பெரிய கிளாஸ் எடுக்க வேண்டாம, அந்த அளவுக்கு அறிவில்லாம இருப்பாங்க. அப்ப பிரிச்சு அல்லாஹ் சொல்றான், என் விஷயத்துல கவனமா இருந்துக்கிறேங்க என்பதை சொல்லுகிறான். அடுத்து பாருங்க, கதா ரப்புக அல்லாஹ் தஅபுது, அதாவது என்னை தவிர யாரையும் வணங்காதீர்கள். இதுதான் ஃபர்ஸ்ட் அட்டம், முதல் விஷயத்துக்கு வந்துடணும். என்னை தவிர யாரையும் நீங்க என்ன செய்யாதீர்கள், வணங்காதீர்கள். இல்லா ஈயாஹூ பில் வாலிதைனி இஹ்சானா, நீங்கள் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். இஹ்சானா நல்ல உபகாரம் செய்யுங்கள், அவர்களிடமும் நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அதையும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இம்மா எபுலிகுன்ன இந்த கல் கிப்ர வ அஹதுஹுமா அவ் கிலாஹுமா, அவ்விருவரில் தாய் தந்தை, அவ்விருவரில் ஒருவர் முதுமை அடைந்து விட்டாலோ, அந்த வயசான அந்த நிலை வந்து விட்டாலோ, குழந்தை மாதிரி ஆயிடுவாங்கல்ல, அப்படி வந்து விட்டா என்ன செய்யக்கூடாதான், ஃபலா தகுல் லஹுமா உஃபின், அவர்களை சீ என்று கூட சொல்லாத, சீ வாய மூடு, இதெல்லாம் சாதாரண வார்த்தை, கண்ணியப்படுத்த சொல்றான். அப்ப அல்லாஹ் கண்ணியப்படுத்த சொல்லுகிறான். இவ பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க, டேக் it easy அப்படிங்கிற மாதிரியும், அவர்களை வந்து பயங்கரமான துன்புறுத்தக்கூடிய வார்த்தைகளில் பேசுவது மாதிரியும், உனக்கு என்ன தெரியும், வாயை மூடிட்டு இடத்த காலி பண்ணு, என் விஷயத்துல நீ தலையிடாத என்றெல்லாம் பெண் பிள்ளைகள் கூட அப்படி வந்து ஒரு கடுமையான வார்த்தைகளை போட்டு பேசுறாங்க. அப்ப இந்த சட்டங்கள் எல்லாம் அவங்களுக்கு போய் சேரலையா? அவ அல்லாஹ் எப்படி கட்டளை போடுறான், அவங்கள சீனு கூட சொல்லாதீர்கள், கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளுங்கள். வலா தன்ஹருமா வ குல்லஹுமா கௌலன் கரீமா, அவர்கள் இருவரையும் சீ என கூறாதீர், அவரை விரட்டாதீர்கள். எப்படி நடக்கணுமா, அவ குல்லஹுமா கௌலன் கரீமா, கண்ணியமான முறையில் அவர்களிடம் நடந்து கொள்ளுங்கள். கண்ணியம்னா எப்படி, கண்ணியங்கிறதுக்கு விளக்கம் எடுக்கணுமா? கண்ணியம் என்றால் எப்படி, கரீமா, வாங்க இருங்க உட்காருங்கம்மா சாப்பிடுங்கம்மா, எவ்வளோ வார்த்தைகள் இருக்கு, அவங்களுக்கு தேவைகளை நிறைவேற்ற செயல்கள் எவ்வளவோ இருக்கிறது, எவ்வளவோ இருக்குமே. வயசாயிட்டனா ஒரு பெற்றோரா இருந்தா வேட்டி உடுக்க வேண்டியது இருக்கும், ஒரு தாய்க்கு வயசாயிட்டா குழந்தை ரேஞ்சுக்கு மாறிடுவாங்கல்ல. நம்ம எப்படி டவுசர் போடாம சின்ன வயசில் சுற்றி கொண்டு திரிந்தோமோ, எதுவுமே தெரியாதுல்ல, மலை ஜலத்தில் அலைந்து விளையாடுவோமோ, நல்லது கெட்டது தெரியாம எப்படியெல்லாம் நடக்க செல்ல நம்மளை எப்படி அவர்கள் அனுசரித்து தூக்கி வைத்து கொஞ்சினார்களோ குழாவினார்களோ, அப்ப அந்த ரேஞ்சுக்கு அவங்க வரதானே செய்வாங்க.